தனித்து நிக்கிற முடியும் அப்படின்ற ஒரு பார்முலாவை உருவாக்குனது கேப்டன் தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இது வரைக்கும் தமிழ்நாட்டுல வேற எந்த கட்சியாவது தனிச்சு நின்று இப்ப சகோதரர் சீமான் அவர்கள் நிக்கிறார் இன்னும் விஜய் என்ன அவருடைய நிலைப்பாடுன்னு சொல்லல பட் அதுக்கான துவக்கம் கேப்டன் தாங்க அதனால இனிமேல நாங்க தனியா நிக்கிறோமா இல்லையா என்பதை காலம் தான் பதில் சொல்லுங்க இல்லைங்க இப்பயே நிறைய கூட்டணி இருக்குங்க ஓட் ஸ்ப்ளிட் தாங்க அதிகமாகும் நிக்கிறது ஒன்றும் பெரிய குதிரை கொங்கல் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் முதல் தேர்தலையே பார்த்தவங்க தான் நாங்க ஆனா வெறுமனே போட்டியிடுவது மட்டும் இலக்கு இல்லை வெற்றி பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேமுதிக மிகப்பெரிய ஒரு பலத்தோடு அசெம்பிளிக்கு போகணும் அதுதான் எங்களுடைய எண்ணம்

புரியுதுங்களா நாற்பது தொகுதியில நின்னதையும் நான்கு தொகுதியில நிக்கிறதையும் நீங்க கம்பேர் பண்றீங்க இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில நின்னதையும் அதுக்கு அடுத்து நிக்கிறதையும் கம்பேர் பண்றீங்க இப்ப நாங்க தொகுதியை மட்டுமே வச்சு நீங்க சொல்றீங்க எங்களுடைய வாக்குகள் மற்ற தொகுதிகளில் கூட்டணியில இருக்கிறவங்களுக்கு செல்லுதே ஏன் அதை கணக்குல எடுக்க மாட்டேங்கிறீங்க சோ அது வந்து கம்பாரிசன் இட்ஸ் வெரி வெரி ராங் அப்படி கிடையாது எங்களுடைய பேங்க் அப்படிதான் இருக்கு இன்னும் நீங்க கிளைக்கழகங்கள் வரைக்கும் போய் பாருங்க எல்லா தமிழகம் முழுவதும் எல்லா இடத்திலையும் பூத் கமிட்டிகளை போட்டு ஆண்ட கட்சிக்கும் ஆளும் கட்சிக்கும் சரி நிகராக நிக்கின்ற ஒரே கட்சியாக இன்னைக்கும் தேமுதிக இருக்கு அதுல மாற்று கருத்து கிடையாது ஃபார்ம் ஃபில் பண்ணி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் நான் இன்னும் ரெண்டு மூணு நாள்ல ஒரு மீட்டிங் தலைமை கழகத்துல இருக்குங்க இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் மண்டல பொறுப்பாளர் மாவட்ட பொறுப்பாளர் தொகுதி பொறுப்பாளர் மாவட்ட செயலாளர்களோடு இணைந்து மிகப்பெரிய ஒரு ஆலோசனை கூட்டம் நான்கு நாட்களுக்கு சென்னையில நடக்க இருக்கிறது எனவே நாங்கள் தயாராக இருக்கிறோம் தேர்தலுக்கு எங்க கிட்ட கேட்க நாங்க கட்சி ஆரம்பிச்சு இருபது வருஷம் ஆயிடுச்சு சரிங்களா எங்க கிட்ட நீங்க கேட்க விஜயிட்ட போய் கேளு அப்படிங்கிறது வந்து தேர்தலை தான் வந்து இன்னைக்கு கட்சிகளும் சரி அரசியலும் நகருதுங்க அதனாலதான் நான் அன்னைக்கு என் பிரஸ் மீட்ல சொன்னேன் எங்களுடைய நகர்வும் இனிமேல தேர்தலை நோக்கி அரசியல் கண்ணோட்டத்தில் தான் இருக்கும் அப்படின்றத நான் தெளிவாக உங்களுக்கு பதிவு வச்சிருக்கேன் அவங்க வந்து எங்களுக்கு வந்து அஞ்சு எம்பி உறுதி செய்த போதே இந்த ராஜ்யசபா சீட்டு உறுதி செய்யப்பட்ட ஒன்றுதான் எழுத்து வடிவமாவே அவங்க எழுதி கொடுத்ததும் உண்மைதான் அன்னைக்கு அதிமுக தலைமை அலுவலகத்திரி அன்னைக்கு நம்ம பிரஸ் மீட்ல சொல்லுவோன்னு நான் சொன்னேன் அப்பதான் அண்ணன் எடப்பாடியார் வந்து இப்ப எலெக்ஷன் டைமா இப்ப சொல்ல வேணாம் பின்னாடி சொல்லுவோன்னாரு ஓகேன்னு அவர் வார்த்தைக்கு நம்ம மரியாதை கொடுத்து வேணும் அன்னைக்கு சொல்லலை அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சா ஆறான்னு எழுதி கொடுங்கன்னு நம்ம கேட்டோம் அதுல வந்து வருஷம் எழுதுவது எப்பயுமே ஆஹ் மரபு கிடையாது என்னுடைய வார்த்தை தான் அது எழுதி தருவதை விட என்னுடைய வார்த்தை தான் மிக முக்கியமானதுன்னு அவர் சொன்னார் அதுக்கு மேல அது வந்து நம்ம வந்து இன்சிஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நம்ம அதை விட்டுனோம் பட் இப்ப வந்து சொல்லியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உறுதியாக தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பொறுத்திருந்து பார்ப்போம் இல்ல எல்லாருமே நினைச்சது ரெண்டாயிரத்தி அஞ்சு கொடுப்பாங்கன்னு தான் எல்லாருமே நினைச்சது நாங்க பேசினதாதான் ஆனா அண்ணன் வந்து இப்போ வந்து அடுத்த தேர்தலை ஒட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தருகிறோம் என்று அண்ணன் எடப்பாடியார் பொறுத்து பொறுத்திருந்து பார்ப்போம் பொறுமை பொறுத்தவர் பூமி ஆழ்வார் புரியுதுங்களா பொறுமையா இருப்போம் பொறுத்தார் கூட்டணி ஆட்சி வந்தா ரொம்ப நல்லது தாங்க தப்போ கிடையாது மொத்த பவரும் மொத்த அதிகாரமும் ஒரே கரங்களில் இருப்பதை விட கூட்டணி ஆட்சி என்பது நல்ல விஷயம் மக்களுக்கு நிறைய நல்லது பண்ணலாம் தப்பே அப்படியே ஆளுங்கட்சியை தவறு செய்தாலும் சுட்டி காட்டலாம் நிறைய நல்ல விஷயங்கள் அதுல இருக்கு இல்ல சாத்தியம் இருக்குங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதுக்கான சாத்தியங்கள் இருக்கு அதனாலதான் சொல்றேன் எதுக்குமே இன்னைக்கே நம்ம பதில் சொல்லிட முடியாது டைம் இருக்கு யோசிச்சு நம்ம சொல்றேன்